ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் லாஸ் பண்ண வேண்டி நான் இன்றைக்கி ஓட்ஸ் கஞ்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் காய்க்க போகிறேன். வாங்க எப்படி காய்க்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். என்ன தெரிஞ்ச மெத்தடில் தான் நான் இன்றைக்கி ஓட்ஸ் கஞ்சி காய்க்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். பாலில் ஒன்றுமே இல்லை, சுடு தண்ணியில் தான், பச்சை தண்ணியை தான் அடுப்பில் வச்சு ஹீட் ஆக்கி அதில் ஓட்ஸை போட்டு கஞ்சி போல் காய்ச்சி குடிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். தண்ணி ஹீட் ஆகட்டு. ஓட்ஸ் இருக்குது. ஓட்ஸ் தண்ணி ஹீட் ஆகுனதையும் எடுத்து போட்டுடலாம். தண்ணி இன்னும் ஹீட் ஆகலை. நல்லா ஹீட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனி ஓட்ஸ் எடுத்து போட்டுடலாம். கொஞ்சம் கூட போடுவோம். போதும், இவ்வளோ போதும். ஓட்ஸு நல்லா கலக்கி விடுவோம். தண்ணி போல் தான் நான் காய்க்கேன். நல்லா கட்டியாக வேண்டாம்னு சொல்லி தண்ணி போல் தான் ஓட்ஸ் வைக்க. ஒருத்தங்க எப்படி சாப்பிடுவாங்கன்னு தெரியல. கட்டியாகவும் சிலவங்க ஓட்ஸ் இது பண்ணுவாங்க. நான் தண்ணி போல் தான் எடுக்கிறேன். தண்ணி போல் குடித்தா தான் நல்லாயிருக்கும். ஓட்ஸ் இப்படி தான் செய்வாங்களா இல்லை வேறு மெத்தடில் எதுவும் பண்ணுவாங்களான்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓட்ஸு காய்ச்சி முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தண்ணி போல் காய்ச்சாச்சு. இனி ஆஃப் ஆக்கிடுவோம். தண்ணி போல் இருக்குது. நல்லா இனி ஆஃப் ஆக்கி எடுத்துடுவோம். ஆஃப் ஆக்கியாச்சு. இப்போ எப்படி பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.